தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கல்வி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு emis ஐடி எவ்வாறு உருவாக்குவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இப்ப முதலாவதாக நம் பள்ளியில் அட்மிஷன் கேம்பெயின் வழியாக அல்லாமல் நேரடியாக முதலாம் வகுப்பில் சேர்ந்த ஒரு மாணவருக்கு நம் பள்ளி emis வலைதளத்தின் மூலமாக emis ஐடி எவ்வாறு உருவாக்குவது என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் emis என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது emis dot T N schools dot G O V dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல நம்முடைய பள்ளி யூடைஸ் எண் பதினோரு இலக்கம் இருக்கும். அந்த யூடைஸ் எண்ண பயனாளர் பெயர் அந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கீழே கடவுச்சொல், நம் பள்ளிக்கென எமிஸ்க்கு என்ன கடவுச்சொல் கொடுத்திருக்கோமோ அதை இந்த கட்டத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே நீல வண்ணத்துல லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப இந்த பக்கத்துல ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதுல முதலாவதாக என்ரோல்மெண்ட், அதுல STUDENTS ADMISSION academic year ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு முதலாவதாக காட்டப்பட்டிருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. அட்மிஷன் அப்படின்னு இருக்கும், அது ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே மாணவர் தமிழ்நாட்டில் உள்ள வேறு ஏதேனும் பள்ளியில் இதுவரை பயின்றுள்ளாரா அப்படின்னு இருக்கும். இப்ப முதலாம் வகுப்பு மாணவர்கள் வேற எங்கேயுமே பயின்றிருக்க மாட்டாங்க. அப்படி தனியார் பள்ளியில பயின்றிருந்தாங்கன்னா, அவங்க எல்கேஜி யூகேஜி பயின்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா வந்து emis ஐடி உருவாக்கி இருப்பாங்க. அதனால நம்ம வந்து தனியார் பள்ளியில படித்த மாணவர்களுக்கு emis ஐடி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து எஸ் அப்படின்றத தேர்வு செய்யணும். இப்ப அந்த மாணவர் வந்து நம்ம பள்ளியில சேர்ந்த மாணவர் வந்து எல்கேஜி யூகேஜி படிக்கல, அவர் வந்து அங்கன்வாடியில தான் படிச்சிருக்காரு, நேரடியா முதலாம் வகுப்புல இப்ப நம்ம பள்ளியில நம்ம சேர்ந்திருந்தாரு அப்படின்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த கேள்விக்கு வந்து நம்ம நோ என்பதை தேர்வு செய்ய வேண்டும். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா உங்களிடம் விண்ணப்ப எண் உள்ளதா அப்படின்னு இருக்கும். அது அட்மிஷன் கேம்பெயின்ல நம்ம பதிவு செஞ்சிருந்தோம்னா அவர்களுக்கு மட்டும்தான் விண்ணப்ப எண் கொடுக்கப்பட்டிருக்கும். நேரடியாக ஒரு மாணவர் வந்து நம்ம பள்ளியில ஒன்றாம் வகுப்பு சேர்ந்திருந்தாருன்னா அவருக்கு வந்து விண்ணப்ப எண் இருக்காது. அதனால இந்த கேள்விக்கு வந்து நம்ம நோ என்பதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும்.
அடுத்து பாத்தீங்கன்னா பிரிவு ஒண்ணு மாணவரின் சுய விவரங்கள் அப்படின்னு இருக்கு. இதுல முதலாவதாக மாணவரின் பெயரை ஆங்கிலத்தில் பதிவிடவும் அப்படின்னு இருக்கு. இப்ப மாணவருடைய பெயரை வந்து நம்ம ஆங்கிலத்துல பெரிய எழுத்துல, அதாவது கேபிட்டல் லெட்டர்ல பதிவு செய்யணும். இனிஷியலை வந்து பாத்தீங்கன்னா பெயருக்கு அடுத்து இறுதியாக ஒரு கேப் விட்டு இனிஷியலை நம்ம பதிவு செய்யணும். இப்ப உதாரணத்துக்கு நான் மாணவருடைய பெயரை ஆங்கிலத்துல கேபிட்டல் லெட்டர்ல பதிவு செய்யறேன். இப்ப மாணவருடைய பெயரை வந்து நான் வந்து கேபிட்டல் லெட்டர்ல பதிவு செஞ்சுட்டேன். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு சிறிய கேப் விடுறேன், அதாவது ஸ்பேஸ் ஸ்பேஸ் விட்டுட்டு இப்ப பாத்தீங்கன்னா நீங்க புள்ளிலாம் எதுவும் வைக்கக்கூடாது. ஒரு சின்ன கேப் விட்டுட்டு அவருடைய இனிஷியலை பதிவு செய்யணும். இப்ப இனிஷியலை பதிவு செஞ்சாச்சு. இப்ப இறுதியா பாத்தீங்கன்னா இனிஷியலுக்கு அடுத்து நீங்க ஸ்பேஸ் எதுவும் விடக்கூடாது. இப்ப இது போல வந்து ஸ்பேஸ் விடக்கூடாது. இனிஷியலோட அந்த ஸ்பேஸ் வந்து முடிஞ்சிடணும். இப்ப இது மாதிரி உங்களுக்கு ஸ்பேஸ் விட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பேர் வந்து அது வந்து எமிஸ்ல எடுத்துக்காது. அதனால இனிஷியலுக்கு அப்புறம் எந்த ஒரு ஸ்பேஸும் விடக்கூடாது. அதனால அந்த இனிஷியலுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸை நான் வந்து டெலீட் பண்ணிடுறேன். இப்ப பாத்தீங்கன்னா அந்த மாணவருடைய பெயர் ஒரு சின்னதா ஒரு கேப்பு, அதுக்கு அடுத்தது இனிஷியல். இனிஷியலுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த கர்சர் வந்து இனிஷியலோட முடிஞ்சிருச்சு. இது போலதான் இருக்கணும். இதே போலதான் தமிழ்லையும் நீங்க பெயரை பதிவு செய்யணும். இப்ப பாத்தீங்கன்னா மேல நீங்க பதிவு பண்ணிட்டீங்கன்னா ஆங்கிலத்துல மாணவருடைய பெயரை பதிவு பண்ணிட்டீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மாணவருடைய முதல் பெயர் அது வந்து உங்களுக்கு வந்துடும். ஆங்கிலத்தில் மாணவருடைய கடைசி பெயர் பாத்தீங்கன்னா அவருடைய இனிஷியல் வந்து இந்த கட்டத்துல உங்களுக்கு வந்துடும். அதுக்கு அடுத்தது மாணவரின் பெயரை தமிழில் பதிவிடவும் அப்படின்னு இருக்கு. இப்ப அதே போல இப்ப மாணவருடைய பெயரை வந்து இங்க தமிழ்ல பதிவு செஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப மாணவருடைய பெயரை வந்து தமிழ்ல பதிவு செஞ்சாச்சு. அதே போல இறுதி எழுத்தா அவங்களுக்கு வந்து மாணவருடைய இனிஷியலை வந்து பதிவு செஞ்சாச்சு. இப்ப இனிஷியல் போடும் பொழுது இந்த இடத்துல எந்த புள்ளியும் நம்ம வந்து வைக்கக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்ப மாணவரின் சுயவிவரங்கள் இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுல எங்கெல்லாம் இந்த இது போல சிவப்பு நிற நட்சத்திர குறியீடு இருக்கோ அந்த கட்டத்தை கண்டிப்பாக நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்ப அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மாணவரின் ஆதார் எண்ணை பதிவிடவும் அப்படின்னு இருக்கு. ஆதார் எண் இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இப்ப குறிப்பு, ஆதார் இல்லை என்றால் ஜீரோ அப்படின்னு நம்ம வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா மாணவரின் பிறந்த தேதியை உள்ளீடு செய்யணும். அதற்கு நான் உள்ளீடு செஞ்சுட்டேன். ஆனா அதற்கு உள்ளீடு செய்வதற்கு முதல்ல இந்த கேலண்டரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதுல முதல்ல அந்த மாணவருடைய வருடத்தை தேர்வு செய்யணும். அதற்கு இந்த இடத்துல ஒரு அம்புக்குறி இருக்கும். அதை அழுத்தினீங்க அப்படின்னா வருடம் காட்டப்படும். அந்த வருடத்தை நீங்க வந்து தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
அதுக்கு அடுத்தது அது கீழே பார்த்தீங்கன்னா மாதம் உங்களுக்கு காட்டப்படும். வருடத்தை தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் மாதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மாதத்தை தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் அந்த மாதத்துல எந்த தேதியில அந்த மாணவர் பிறந்தாரோ அந்த தேதியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப இங்க எப்படி உங்களுக்கு காட்டப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல மாதம், அதுக்கப்புறம் தேதி, அதுக்கப்புறம் பிறந்த வருடம், இப்படிதான் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். மந்த்து, டேட்டு, இயர் அந்த வரிசையில தான் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். அது சரியா இருக்கா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா பாலினம், மேல் ஃபீமேல் அப்படின்னு இருக்கும். இப்ப ஆணா பெண்ணா அப்படின்றத நம்ம தேர்வு செய்யணும். இப்ப நான் வந்து ஃபீமேல் அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அதற்கு அடுத்தது மதம், மாணவர் அல்லது பெற்றோர்களின் சாதி சான்றிதழில் உள்ளபடி அப்படின்னு இருக்கு. இப்ப மதத்தை தேர்வு செய்யணும். அதற்கு அந்த அம்புக்குறி அழுத்திங்கன்னா உங்களுக்கு மதம் காட்டப்படும். இதுல முதலாவதாக not willing to disclose அப்படின்னு இருக்கும். அதாவது நான் மதத்தை நான் சொல்ல விரும்பல அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா அதற்கு வந்து not willing to disclose அப்படின்னு போட்டுடணும். இப்போ இல்லை எங்களுடைய மதத்தை நீங்க குறிப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க என்ன மதம் அப்படின்னு கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த மதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் ஹிந்து என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்தது சமூக வகுப்பு, மாணவர் அல்லது பெற்றோர்களின் சாதி சான்றிதழில் உள்ளபடி அப்படின்னு இருக்கு. இப்ப சமூக வகுப்பு அதாவது கம்யூனிட்டி அதை தேர்வு செய்யணும். அதற்கும் அந்த கீழ்நோக்கு அம்புக்குறியை அழுத்துங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாணவர் வந்து இப்போ பிசியா, எம்பிசியா, எஸ்டியா, எஸ்சியா இது போல் நிறையா உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். இப்போ அவங்களுடைய கம்யூனிட்டியை வந்து நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவரிடம் சாதி சான்றிதழ் உள்ளதா? இப்போ சாதி சான்றிதழ் உள்ளதா என்ற கேள்விக்கு நம்ம எஸ் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இங்க கீழே பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழ் எண், அந்த சாதி சான்றிதழ் எண்ணை வந்து நம்ம இந்த இடத்துல பதிவு செய்யணும். இப்ப கீழே குறிப்பு, சான்றிதழின் எண் தெரியவில்லை என்றால் அதை காலியாக விடவும் அப்படின்னு இருக்கு. அதில் கண்டிப்பாக இந்த சாதி சான்றிதழ் எண் வந்து பதிவு செய்யணும்னு கட்டாயம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க இந்த இடத்துல பதிவு செய்யுங்க, தெரியலன்னா அப்படியே விட்டுருங்க. இப்ப இந்த மாணவர்கிட்ட வந்து சாதி சான்றிதழ் எண் இல்லை அப்படின்னா இப்ப இந்த கேள்விக்கு நம்ம வந்து சாதி சான்றிதழ் இல்லை என்பதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். நோ என்பதை தேர்வு செஞ்சுட்டோம் அப்படின்னா சாதி சான்றிதழ் இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த சான்றிதழ் எண் உங்களுக்கு கேட்காது. அதுக்கடுத்தது தாய்மொழி. இப்போ அவங்களுடைய தாய்மொழியை நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்குரிய அழுத்துங்க.
தமிழ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்தது இரத்த வகை. இது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக பதிவிட வேண்டும் அப்படின்னு அவசியம் இல்லை. தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பதிவீடு செய்யுங்க. அதற்கு அந்த கீழ்நோக்குறி அழுத்துனீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு இரத்த வகை காட்டப்படும். இப்போ அந்த மாணவருடைய இரத்த வகையை பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி வகைகள். இப்போ அந்த மாணவர் வந்து மாற்றுத்திறனாளி இருந்துச்சு அப்படின்னா, மாற்றுத்திறனாளியாக இருந்தாரு அப்படின்னா அவங்க வந்து என்ன வகை மாற்றுத்திறனாளி என்பதை நம்ம வந்து இந்த இடத்துல தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்திட்டு அவங்க என்ன வகை மாற்றுத்திறனாளி, பிளைண்ட்னஸா, லோ விஷனா, ஹியரிங் இம்பேர்மெண்ட்டா, இது போல் உங்களுக்கு நிறையா கொடுத்துருப்பாங்க. இப்போ மாற்றுத்திறனாளி இல்லை அப்படின்னா not applicable என்பதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். மாற்றுத்திறனாளி அப்படின்னா அது என்ன வகை மாற்றுத்திறனாளி என்பதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த மாணவர் வந்து மாற்றுத்திறனாளி இல்லை, அதனால நான் not applicable என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்சிஹெச் எண் அல்லது பிஐசிஎம்இ எண் அப்படின்னு இருக்கும். அதாவது இந்த இது வந்து பன்னெண்டு இலக்கத்துல இருக்கும். இந்த எண் வந்து எங்க உங்களுக்கு கிடைக்கப்படும் அப்படின்னா பால்வாடியில நீங்க வந்து கேட்டீங்க அப்படின்னா அந்த எண் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது ஆர்சிஹெச் எண் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்க இந்த ஆர்சிஹெச் எண் வந்து பால்வாடியில அவங்க வந்து படிக்கல அல்லது வந்து அவர்களுக்கு ஆர்சிஹெச் எண் வந்து தெரியல அப்படின்னா இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ் எண், அதை வந்து இந்த இடத்துல பதிவு செய்யணும். இப்ப பிறப்பு சான்றிதழ் எண் வந்து கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. அதாவது ஆர்சிஹெச் எண் எவ்வாறு நம்ம கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் அப்படின்ற கட்டாயம் இல்லையோ அதுபோல பிறப்பு சான்றிதழ் எண்ணையும் நம்ம வந்து கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. எங்கெல்லாம் இந்த சிவப்பு நட்சத்திர குறியீடு இருக்கோ அந்த கட்டத்தை மட்டும் கண்டிப்பாக நாம் பதிவு செய்ய வேண்டும். அது இல்லாத இடத்துல, அதாவது சிவப்பு நட்சத்திர குறியீடு இல்லாத இடத்துல நம்ம அந்த தகவலை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. இப்ப முதல் பிரிவுல அனைத்து தகவலும் சரியா செஞ்சிருக்கோமா என்பதை ஒரு முறை உறுதி செஞ்சுக்கங்க. உறுதி செஞ்சுட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். அந்த பச்சை நிற பொத்தான அழுத்துங்க. இப்போ your temporary admission application for அந்த மாணவருடைய பெயர் has been successfully created and your temporary application I D is அப்படின்னு கொடுத்து ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. Please keep this I D for future reference அப்படின்னு இருக்கு. இப்போ ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு இந்த ஐடியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு இருக்கு. இப்போ கீழே வந்து ஓகே அப்படின்னு இருக்கு, அதை அழுத்துங்க.
இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா பிரிவு இரண்டு, குடும்ப விவரங்கள். இதுல தந்தை, தாய் அல்லது பாதுகாவலர் விவரங்கள் மற்றும் கைபேசி எண் சரிபார்ப்பு ஆகியவை கட்டாயமாகும். அதாவது தந்தை, தாய் அல்லது பாதுகாவலர் விவரங்கள் மற்றும் கைபேசி எண் சரிபார்ப்பு ஆகியவை கட்டாயமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப முதல்ல எடுத்த தந்தையார் பெயரை ஆங்கிலத்தில் பதிவிடவும். இப்ப அவர்களுடைய தந்தையார் பெயரை வந்து ஆங்கிலத்துல பதிவு செய்யணும். அதுக்கு அடுத்ததுல பாத்தீங்கன்னா தந்தையார் பெயரை தமிழில் பதிவிடவும். அதுக்கடுத்தது தந்தையாரின் கல்வி தகுதியை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கடுத்தது தந்தையார் தொழிலை பதிவிடணும். அதுக்கடுத்தது தந்தையாரின் ஆதார் எண்ணை பதிவிடணும். அடுத்து பாத்தீங்கன்னா தாயார் பெயரை ஆங்கிலத்தில் பதிவிடவும். அதுக்கடுத்தது தாயார் பெயரை தமிழில் பதிவிடவும். இப்ப தாயாரின் கல்வி தகுதி, இப்ப அவருடைய கல்வி தகுதியை தாயாருடைய கல்வி தகுதியை தேர்ந்தெடுத்துக்கணும். அதுக்கடுத்தது தாயாரின் தொழிலை பதிவிடவும். அதுக்கடுத்தது தாயாரின் ஆதார் எண், அதை வந்து இந்த இடத்துல பதிவு செய்யணும். அதுக்கடுத்தது பாதுகாவலரின் பெயரை ஆங்கிலத்தில் பதிவிடவும். அதாவது தாய் தந்தை ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னா அவர்களுக்கு பாதுகாவலருடைய பெயரை வந்து நீங்க அவர்களுடைய தகவலை இந்த இடத்துல பதிவு செய்யணும். அதாவது முதல்ல பாதுகாவலரின் பெயரை ஆங்கிலத்துல பதிவு செய்யணும். அதுக்கடுத்தது பாதுகாவலரின் பெயரை தமிழ்ல பதிவு செய்யணும். அதுக்கடுத்தது பாதுகாவலரின் கல்வி தகுதியை தேர்வு செய்யணும். பாதுகாவலரின் ஆதார் எண்ணை பதிவு செய்யணும். அதாவது தாய் தந்தை ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னா அவர்களுக்கு இந்த பாதுகாவலரின் பெயரு, பாதுகாவலருடைய கல்வி தகுதி, அவருடைய ஆதார் எண் இது எல்லாமே உங்களுக்கு பதிவு செய்யணும். இப்ப தாய் தந்தை யாருனாச்சும் ஒருத்தர் இருந்தா கூட அவங்களுக்கு வந்து பாதுகாவலரோட பெயரை வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பிரிவு இரண்டுல இறுதியாக பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் ஆண்டு வருமானம் ரூபாயில இந்த இடத்துல இந்த கட்டத்துல பதிவு செய்யணும். இப்போ ஒரு வருடத்திற்கு அந்த குடும்பத்துல ஆண்டு வருமானம் என்ன, பெற்றோருடைய அல்லது பாதுகாவலருடைய ஆண்டு வருமானம் என்ன அப்படின்றத இந்த கட்டத்துல பதிவு செய்யுங்க. இப்ப பிரிவு இரண்டுல அனைத்து தகவலையும் பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் இந்த தகவல்லாம் சரியா இருக்கா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பின்பு இறுதியாக சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு பச்சை நிற பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பிரிவு மூன்று, தகவல் தொடர்பு விவரங்கள். இப்ப முதலாவதாக கைபேசி எண்ணை பதிவிடவும். அதாவது தாய் அல்லது தந்தை அல்லது பாதுகாவலர் இவர்கள யாரேனும் ஒருவருடைய கைபேசி எண்ணை இந்த இடத்துல பதிவு செய்யுங்க. இப்ப பாத்தீங்கன்னா கைபேசி எண்ணை வந்து பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் இறுதியா பாத்தீங்கன்னா மஞ்சள் வண்ணத்துல வெரிஃபை அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ அந்த தொலைபேசி எண்ணுக்கு ஒரு ஓடிபி உங்களுக்கு போயிருக்கும். அந்த ஓடிபியை பெற்றோர்கிட்ட கேட்டு இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஓடிபியை பதிவு பண்ணதுக்கப்புறம் கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பச்சை நிற பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ வெரிஃபைடு சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இந்த வெரிஃபைடு வந்து கண்டிப்பாக அனைத்து மாணவர்களுக்குமே நம்ம வந்து இந்த தொலைபேசி எண், அதாவது கைபேசி எண்ணோட வெரிஃபை கண்டிப்பாக நம்ம செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கைபேசி எண்ணுடைய உரிமையாளர் உறவு வகை. இப்ப இந்த கைபேசி எண் வந்து யாருது, அவர்களுடைய ரிலேஷன், உரிமையாளர் உறவு என்ன உறவு அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். அதற்கு அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. இப்போ ஃபாதரா, மதரா, ரிலேஷனா, அதரா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நான் ஃபாதர் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பெற்றோரின் அல்லது பாதுகாவலரின் மாற்று தொடர்பு எண். வேறொரு கைபேசி எண் இருந்துச்சு அப்படின்னா, ரெண்டாவது கைபேசி எண் இருந்துச்சு அப்படின்னா அதை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. அதுக்கடுத்தது மின்னஞ்சல் முகவரி. இப்போ மின்னஞ்சல் முகவரி வந்து பெற்றோருக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்பு முகவரி அப்படின்னு இருக்கும். இதுல முதலாவதாக கதவு எண் அல்லது கட்டிடத்தின் பெயரை பதிவு செய்யணும். அதற்கு அடுத்தது தெருவின் பெயர் அல்லது பகுதியின் பெயர், அதை இந்த இடத்துல பதிவு செய்யணும். அதற்கு அடுத்தது நகரத்தின் பெயர் அல்லது கிராமத்தின் பெயர், அதை இந்த இடத்துல பதிவு செய்யணும். அடுத்து பாத்தீங்கன்னா மாவட்டத்தின் பெயரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கு அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. இப்ப தேவையான மாவட்டத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதற்கடுத்தது தாலுகா பெயர், குடும்ப அட்டை அப்படின்னு இருக்கு. அவர்களுடைய குடும்ப அட்டையில தாலுகா என்ன பெயர் இருக்கோ அதை இந்த இடத்துல தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்தது அஞ்சல் குறியீட்டு எண், அவர்களுடைய அந்த மாணவருடைய முகவரியோடைய அஞ்சல் குறியீட்டு எண்ணை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நிரந்தர முகவரி. இப்போ இந்த தொடர்பு முகவரியும் நிரந்தர முகவரியும் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா பச்சை வண்ணத்துல இரண்டும் ஒரே முகவரி அப்படின்னு இருக்கும். அந்த கட்டத்தை நீங்க தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அதாவது தொடர்பு முகவரியும் நிரந்தர முகவரியும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த கட்டத்தை தேர்வு செய்தால் போதுமானது. இப்ப தொடர்பு முகவரியும் நிரந்தர முகவரியும் வேற வேற அப்படின்னா இப்ப நிரந்தர முகவரி என்ன இருக்கோ அதை வந்து இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பகுதி மூன்று இதுல தகவல் தொடர்பு விவரங்கள், தொடர்பு முகவரி, நிரந்தர முகவரி, இப்ப அனைத்தையுமே மீண்டும் ஒரு முறை சரி பார்த்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பச்சை நிற பொத்தானை அழுத்துங்க. அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா பிரிவு நான்கு மாணவரின் கல்விசார் விவரங்கள் அப்படின்னு இருக்கு. அதுல முதலாவதாக சேர்க்கைக்கான வகுப்பு. இப்ப அந்த மாணவர் வந்து ஒன்றாம் வகுப்பு சேர்ந்திருப்பாங்க. அதனால அதை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. அதுல ஒன்றாம் வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்தது இப்போ ஒன்றாம் வகுப்புக்கான பிரிவு, அதை நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. இதுல நான் பி என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அதுக்கடுத்தது அந்த மாணவருடைய சேர்க்கை எண், அதை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அதற்கடுத்தது சேர்க்கை தேதி, அந்த மாணவருடைய சேர்க்கை தேதியை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்ப பாத்தீங்கன்னா சேர்க்கை தேதியை தேர்வு செய்வதற்கு அந்த கட்டத்தை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு தேதி காட்டப்படும். இப்ப அந்த மாதத்துக்குரிய தேதியெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இதுல நான் தேதியை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்ப இதுல பாத்தீங்கன்னா முதலாவதாக தேதி, மாதம், வருடம், இந்த வரிசையில தான் உங்களுக்கு சேர்க்கை தேதி காட்டப்படுகிறது. அதற்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பயிற்று மொழி, இது வந்து தானாவே உங்களுக்கு இங்கிலீஷ் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அதாவது கீழே குறிப்பு கொடுத்திருப்பாங்க, பிரிவின் மொழியை அடிப்படையாக கொண்டு பயிலும் மொழி தானாகவே தேர்வு செய்யப்படும். அதாவது இங்க நீங்க என்ன பிரிவு தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த பிரிவோட மொழி என்ன, அதாவது மீடியம் என்ன அப்படின்றத இந்த பயிற்று மொழி தானாகவே தேர்வு செய்யப்படும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப எங்களுடைய பள்ளியில பி பிரிவு என்பது ஆங்கில வழியில கற்பிக்கப்படுகிறது. அதனால உங்களுக்கு இங்க இங்கிலீஷ் என்பது தானாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அதே போல எங்களுடைய பள்ளியில ஏ பிரிவு என்பது தமிழ் வழியில கற்பிக்கப்படுது. இப்ப நான் ஏயை தேர்வு செய்தேன் அப்படின்னா இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா தமிழ் அப்படின்னு தானாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து இப்ப பிரிவு நான்கு மாணவரின் கல்விசார் விவரங்கள் அனைத்துமே நம்ம சரியாக பூர்த்தி செஞ்சிருக்கோமா என்பதை உறுதி செய்த பின்பு இறுதியாக சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்ற பச்சை நிற பொத்தானை அழுத்துங்க. இப்ப அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா பிரிவு ஐந்து. இதுல முதலாவதாக மாணவரை அரசின் சத்துணவு திட்டத்தில் இணைத்துக் கொள்ள விரும்புகிறீர்களா? சத்துணவு திட்டத்தில் பயனாளிகள் மட்டுமே இலவச சீருடை பெறும் பயனாளியாக கருதப்படுவர் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அதனால நம்ம வந்து இப்போ இந்த மாணவர் வந்து மதிய உணவு, அதாவது சத்துணவு வந்து சாப்பிட்றாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம குறிப்பிடணும். அதற்கு அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்திட்டு மதிய உணவு சாப்பிட்டா எஸ்ன்னு கொடுங்க. மதிய உணவு சாப்பிடல அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அதற்கு அடுத்தது மாணவரை முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் இணைத்துக் கொள்ள விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலை உணவு திட்டத்துல அந்த மாணவர் வந்து சேர்ந்திருந்தாரு அப்படின்னா அதற்கு எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப காலை உணவு திட்டத்துல அந்த மாணவர் வந்து சேரல அப்படின்னா, விருப்பம் தெரிவிக்கல அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப நான் எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா மாணவருக்கு பஸ் பாஸ் தேவையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப இந்த மாணவருக்கு பஸ் பாஸ் தேவையில்லை, அதனால நான் நோ என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்ப இந்த மாணவருக்கு பஸ் பாஸ் தேவை அப்படின்னா எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப இந்த மாணவருக்கு வந்து பஸ் பாஸ் வந்து தேவையில்லை, அதனால நான் நோ என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா மாணவர் விடுதி மாணவரா அப்படின்னு இருக்கும். அதை அழுத்தினீங்க அப்படின்னா இப்ப அந்த மாணவர் வந்து விடுதியிலிருந்து வராரா அப்படின்னா ஹாஸ்டலர் அப்படின்னு நீங்க தேர்வு செய்யணும். இப்ப அந்த மாணவர் வந்து நேரடியா வீட்டுல இருந்து வராரு அப்படின்னா டே ஸ்காலர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். விடுதியிலிருந்து வந்தார்னா ஹாஸ்டலர் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப வீட்டுல இருந்து வராரு அப்படின்னா டே ஸ்காலர் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப இந்த மாணவர் வந்து டே ஸ்காலர் வீட்டுல இருந்து தான் வராரு, அதனால டே ஸ்காலர் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஐந்து பகுதியை நிறைவு செஞ்சுட்டோம். இப்ப நீங்க அதை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இப்ப பேக் அப்படின்ற ஒரு மஞ்சள் நிற பொத்தான் இருக்கு, அதை அழுத்துனீங்க அப்படின்னா ஒவ்வொரு பக்கமா நீங்க வந்து ஆஹ் அதை அதுல இருக்க தகவல்லாம் சரியா இருக்கா அப்படின்றத நீங்க வந்து சரி பார்த்து கொள்ளலாம். அதுல தவறு இருந்துச்சுன்னா நீங்க திருத்தியும் கொள்ளலாம். எல்லாமே நீங்க சரி பார்த்ததுக்கு அப்புறம் இறுதியா பாத்தீங்கன்னா இங்க பச்சை நிறத்துல சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப நான் அனைத்து தகவலுமே எனக்கு வந்து சரியா பதிவு செஞ்சிருக்கேன், அதனால சப்மிட் அப்படின்ற ஒரு பச்சை நிற பொத்தானை அழுத்துறேன். இப்ப ரெஜிஸ்டர் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு, மெசேஜ் சென்ட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்ப அந்த ஃபோன் நம்பருக்கு மெசேஜும் உங்களுக்கு போயிருக்கும். இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த மாணவருக்கு நம்ம வந்து admission போட்டிருக்கோம். அதனால இது போல உங்களுக்கு சேர்க்கை சான்றிதழ் அது உங்களுக்கு வந்திருக்கு. இதுல பள்ளியின் பெயர், முகவரி, மாணவர் பெயர் தமிழ் இங்கிலீஷ்ல இருக்கு, பாலினம் இருக்கு, பிறந்த தேதி இருக்கு, சமூகம், மாணவருடைய emis எண் உங்களுக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து சேர்க்கை தேதி, வகுப்பு அண்ட் பிரிவு, பயிற்று மொழி, இது வந்து பாடப்பிரிவு, இது பதினொன்று பன்னெண்டுக்கு மட்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது பெற்றோர் பாதுகாவலர் பெயர், பெற்றோர் பாதுகாவலர் தொலைபேசி எண், இது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியருடைய கையொப்பம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் இதை வந்து இந்த சேர்க்கை சான்றிதழை நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதற்கு மேலே டவுன்லோட் பிடிஎஃப் அப்படின்னு உங்களுக்கு நீல வண்ணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாணவருடைய பெயர்லேயே உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலானது உங்களுக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, நம்முடைய பள்ளியில் அட்மிஷன் கேம்பெயின் வழியாக அல்லாமல் நேரடியாக முதலாம் வகுப்பில் சேருகின்ற மாணவருக்கு இதுபோல பள்ளி emis வலைதளத்தின் மூலமாக இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல அந்த மாணவருக்கு emis ஐடியை உருவாக்கி கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.